ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நான் baghya Ashok, Reiki grand master and tarot card reader. இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் மெசேஜ் என்னன்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த மெசேஜ் பார்க்குறவங்க கமெண்ட் செக்ஷனில் triple four angel number type பண்ணுங்கள். ட்ரிபிள் ஃபோர் ஏஞ்சல் நம்பர் வந்து நீங்கள் ஏதாவது சில விஷயங்கள் பண்ணியிருக்கீங்க, பண்ணி ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஆனால் திருப்பி கண்டினியூ பண்ண முடியாமல் பிரேக் பண்ணிட்டீங்க, ரீஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஒரு புது விஷயத்தை வந்து கற்றுக்கிட்டு அதை வந்து திருப்பி நல்லபடியாக நம்ம நெக்ஸ்ட் லெவலுக்கு எடுத்துகிட்டு போகணும்னு நினைக்கிறீங்க, அதில் டிஃபிகல்ட்டிஸ் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ட்ரிபிள் ஃபோர் ஏஞ்சல் நம்பர் பார்க்குறீங்கன்னா அந்த இடத்துல ஏஞ்சல்ஸோட பிளெஸ்ஸிங்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து என்ன விஷயங்களை வந்து பாதியில் விட்டீங்களோ அதை வந்து திருப்பி ரீஸ்டார்ட் பண்ணி சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றது தான் அர்த்தம். ஸோ இதை வந்து மைண்டில் வச்சுட்டு triple four angel number comment செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். இப்போது வரக்கூடிய செப்டம்பர் பதினொன்றாம் தேதி ரேக்கியோட லெவல் ஒன் கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ யாரெல்லாம் கற்றுக்கணும்னு நினைக்கிறீங்களோ, ரேக்கி மேஜிக்கை லைஃப்பில் கொண்டுட்டு வரணும்னு நினைக்கிறீங்களோ, ஸ்க்ரீனில் இருக்க இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்மளோட கிளாஸஸ் எல்லாமே வந்து ஜூம் வீடியோ காலில் இருக்கும். ஸோ நம்ம டைரெக்டாக அங்கே கிளாஸஸில் மீட் பண்ணலாம். ஓகே, இப்போ இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்ப்போம். Number one, number two, number three, இந்த மூணு நம்பரில் ஸ்ட்ராங்காக ஒரு நம்பரை நினச்சிக்கோங்க. அந்த நம்பருக்கு வரக்கூடிய மெசேஜ் தான் உங்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் மெசேஜ். இப்போ நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம்.
ஓகே, நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு இந்த வாரம் வந்து மணி ஃப்ளோ நல்லாயிருக்கும். கையில் வந்து பண வரவு நல்லாயிருக்கும். பர்ஸில் வந்து பணம் வந்து தங்கும். எங்கடா பர்ஸில் பணமே நிற்க மாட்டேங்குதே அப்படின்னு நினச்சவங்களுக்கு இந்த வாரம் பர்ஸ் வந்து ஃபில் ஆகிறதுக்கான வாய்ப்பு நல்லா இருக்குது. உங்களுக்கு வந்து பணம் கொடுக்க வேண்டி இருந்தவங்களும் வந்து பணம் கொடுக்கறதுக்கான சான்சஸ் இருக்குது. பிஸ்னஸில் நல்ல க்ரோத் இருக்கும். உங்களோட பிஸ்னஸில் வந்து பரவாயில்ல, இந்த நாள் நல்ல சூப்பராக நமக்கு பிஸ்னஸ் இருந்ததுன்னு உங்களோட மைண்டு சாட்டிஸ்ஃபை ஆகிற அளவுக்கு ஒரு சந்தோஷமான பண வரவு உங்களோட பிஸ்னஸ்க்குள்ளே ஏற்படும். அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு புது புது முடிவுகள்லாம் வந்து உங்களோட பிஸ்னஸ் ரீதியாக, உங்களோட வேலைகள் ரீதியாக வந்து ஒரு புது முடிவுகள்லாம் வந்து இந்த டைம் பீரியடில் எடுப்பீங்க. அந்த முடிவுகள் வந்து உங்களுக்கு ஃப்யூச்சரில் ரொம்ப நல்ல விஷயத்தை தான் கொடுக்கும். அதே மாதிரி உங்களோட ஹெல்த் விஷயத்தில் நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் டேக் கேர் பண்ணுற மாதிரி இருக்கும். சின்ன சின்ன நீங்கள் ஏதாவது ஒரு பிளான் பண்ணியிருப்பீங்க, ஏதாவது சின்ன ஒரு ஹெல்த் இஷ்யூ வந்து க்ரியேட் ஆகிட்டு அதனால அதை வந்து போஸ்ட்பான் பண்ணுவீங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன ஹெல்த் இஷ்யூஸ் வந்து க்ரியேட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால வந்து நீங்கள் ஒரு ரெஸ்ட் எடுக்கிற டைம் வந்து ரெஸ்ட்டுக்கு வந்து அதிகம் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஒரு சின்ன சின்ன ஆன்சைட்டி ஃபீல் வந்து ஏற்படுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அந்த பதட்ட நிலை இருக்கிறது. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு பேசிக்காக எல்லாருக்கும் இருக்க ஒரு விஷயம் தான். அது இந்த வாரத்தில் உங்களுக்கு ஏற்படும். அதனால ஒரு வெயிட்டிங் டைம் மாதிரி சில இடத்துல நடுவில் வந்து ஹோல்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வந்து லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டில் வந்து நல்ல ப்ராஃபிட் வரதுக்கான சான்சஸ் இருக்குது. உங்களுக்கு வரக்கூடிய அமௌண்ட் பே அவுட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இந்த வாரம் ரொம்பவே நல்லா இருக்குது. நீங்கள் வந்து என்னெல்லாம் வந்து மணி ரீதியான விஷயத்தில் மேனிஃபெஸ்ட் பண்ணியிருக்கீங்களோ அதுக்கு உண்டான அமைப்பு வந்து இந்த வாரம் ரொம்ப சூப்பராக இருக்குது. கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. ஃபேமிலியில் நல்ல பாண்டிங் இருக்கும். ஒரு உங்களோட ரொம்ப வருஷமாக, அதாவது மேரேஜ் ஆகிட்டு ten to eleven twelve years ten இயர்ஸ்க்கு மேலே இருக்கிறவங்களோட பாண்டிங்லாம் இந்த வாரம் ரொம்பவே நல்லாயிருக்கும். சேர்ந்து வெளியே போவீங்க, பழைய நினைவுகள்லாம் பேசி சந்தோஷமாக இருப்பீங்க. ஸோ அதெல்லாம் இந்த வாரம் ஹாப்பி ஃபேமிலியாக இருக்குது. ஃபேமிலியில் எந்த குழப்பமும் இல்லை. ரொம்ப தூரத்தில் இருக்கவங்கெல்லாம் இருக் இருக்கீங்க ரிலேஷன்ஷிப்பில் அப்படின்னா ரீயூனியன் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. மீட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இந்த வாரம் இருக்குது. அதே மாதிரி குடும்பத்தில் இருந்த சந்தேகங்கள்லாம் வந்து தீர்ந்து கொஞ்சம் ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஸ்ட்ராங்கான நிலவரம் வந்து இந்த வாரம் உங்களுக்கு உருவாகும். சில இடத்துல வந்து நீங்கள் ஒரு அடமெண்ட்டாக இருப்பீங்க ரிலேஷன்ஷிப்பில், இல்லை இதுதான் தேவை இதுதான் வேணும் அப்படின்ற மாதிரி இருப்பீங்க. ஸோ அது வந்து கொஞ்சோண்டு குறைச்சிக்கிட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் பாண்டிங் இன்னும் பெட்டராகவே இருக்கும். ரிலேஷன்ஷிப்பில் வந்து நல்ல ஒரு டிசிப்ளின் இருக்கும். எந்த ஒரு சந்தேகம் வந்து இருந்துட்டு இருந்தது எல்லாமே இந்த வாரம் மாறி அந்த இடத்துல ரொம்ப நம்பிக்கைக்குண்டான பர்சனாக உங்களோட ரிலேஷன்ஷிப்பில் வந்து உங்களுக்காக இருப்பாங்க.
இதுதான் நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். அதே மாதிரி நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை பிரச்சனைகள் ஏதாவது போயிட்டு இருந்தது, இல்லை வந்து நீங்கள் ஏதாவது ஒரு கோர்ட் கேஸ் மாதிரி விஷயங்களாக இருக்கலாம், இல்லை கவர்மெண்ட்லேருந்து வர வேண்டிய உங்களுக்கு வர வேண்டிய பணமாக இருக்கலாம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த வாரம் கொஞ்சம் நல்ல சான்சஸ் இருக்குது. இது கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்கெலாம் படிக்கிறீங்க அப்படின்னா உங்களோட ஹார்ட் ஒர்க்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு சக்ஸஸை கொடுத்துரும். ஓகே, இதுதான் நம்பர் ஒன் நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் டூ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் டூ நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் triple four angel number type பண்ணுங்கள். நம்பர் டூ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் டூ நினச்சவங்களுக்கு வந்து உங்களோட ஒவ்வொரு உரிமைகளையும் அப்படியே போராடி தான் எடுக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். அது உங்களோட பொருளாக இருக்கும், உங்களோட ரைட்ஸாக இருக்கும். ஆனால் உங்களோட ஓன் ரைட்ஸ்க்கே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு அதை வந்து அட்ராக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் நீங்கள் போடுற எஃபர்ட் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக அட்ராக்டும் ஆகிடும். அதே மாதிரி உங்களுக்கு மணி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து ஒரு புதுசு புதுசாக யாராவது வந்து கிரியேட் பண்ணிவிடுவாங்க. நீங்கள் அடுத்தவங்களோட விஷயத்துக்கு நீங்கள் பண ரீதியாக தலையிடக்கூடாது. இப்போ நீங்கள் உங்களோட ஃப்ரெண்டுக்கோ வேற யாருக்கோ தெரிஞ்சவங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு நடுவில் மீடியேட்டராக இருந்து பணம் வாங்கி கொடுக்குறீங்க அப்படின்னா அது வந்து சுத்தமாக உங்களுக்கு ஃபேவரபுளாக இல்லை. ஸோ அது ப பண்ணுறதுக்கு முன்னாடி யோசிச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் வந்து நடுவில் ஒரு சைன் போடுறது இதெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த வாரம் சுத்தமாக செட் ஆகாது, நீங்கள் மாட்டிக்க வேணாம். அதே மாதிரி உங்களுக்கு இந்த வாரம் வந்து நல்லா பிஸ்னஸ் ரீதியாக வந்து ஒரு புதுசாக வந்து பர்சனை மீட் பண்ணுறது, பிஸ்னஸ் டீல் பண்ணுறது, புது பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்க்கு கிடைக்கிறது, இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணலான்னு சேர்ந்து பிளான் பண்ணுறது, இதெல்லாம் வந்து ஃபேவரபுளான டைம் பீரியடாக இருக்கும். அதே மாதிரி ஒரு சின்ன சின்ன மீட்டிங்ஸ் எல்லாம் வந்து பிஸ்னஸ் மீட்டிங் நடக்கும். அந்த பிஸ்னஸ் மீட்டிங்காக இருக்கலாம், இல்லை நீங்கள் உங்களோட ப்ரொஃபஷனல் மீட்டிங்காக இருக்கலாம். அந்த மீட்டிங் வந்து உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். அது வந்து உங்களுக்கு நல்ல க்ரோத் கொடுக்கும். அந்த மீட்டிங் அட்டன் பண்ணுற எல்லாருக்குமே அது ஒரு நல்ல சக்ஸஸ் கொடுக்குற டைம் பீரியடாக தான் வந்து ஒரு மியூச்சுவலாக எல்லாரும் ஒரு பிளான் பண்ணுவீங்க. அது வந்து எல்லாருக்குமே ஃபேவரபுளாக இருக்கும். நீங்கள் பயங்கர ஹார்ட் ஒர்க் போடுவீங்க. உங்களோட வேலை ஒவ்வொன்றுமே வந்து ரொம்ப டெடிகேஷனை காட்டுவீங்க, பேஷனேட்டாக உங்களோட வேலைகளை செய்வீங்க. அதனால உங்களோட வேலைகளுக்கு உண்டான பலன் வந்து ரொம்ப சீக்கிரத்தில் உங்களுக்கு ஏற்படும். உங்களுக்கு எவ்வளோ நம்பிக்கை வந்து உங்கள் வேலையில் நீங்கள் வச்சு உங்கள் வேலையில் நீங்கள் வச்சு வேலை செய்கிறீங்களோ உங்களோட நம்பிக்கை வீணாக போகாமல் அதுக்குண்டான பலன்கள் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. மணி அட்ராக்ஷன்ஸ் ரொம்ப பெட்டராக இருக்குது. பணத்தை பற்றி நீங்கள் கவலைப்படாமல் உங்களோட வேலைகளை வந்து ஈடுபாடு பண்ணுறப்ப உங்களுக்கு தானாக பணம் வந்து அட்ராக்ட் ஆகுது. உங்களுக்கு வரக்கூடிய பணமும் வந்து கொடுக்குறவங்க மனசு சந்தோஷமாக கொடுப்பாங்க. அதனால அந்த நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய பணம் ஹாப்பியாக உங்ககிட்ட வரனால அது இன்னும் பல மடங்காக பெருகிறதுக்கு உண்டான எனர்ஜி தான் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. ஹெல்த் வைஸில் எந்த பிரச்சனையும் இல்லை. அதெல்லாம் வந்து ஹெல்த் வைஸ் ரிலாக்ஸ்டாக இருக்கும். நீங்கள் வந்து தூங்க போகிறதுக்கு முன்னாடி மட்டும் ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களை நினச்சி தூங்க, இல்லை நல்ல பாட்டை பாசிட்டிவான பாட்டாக இருக்கணும். ஒரு ரொம்ப சோக பாட்டெல்லாம் இல்லாமல் ஒரு நல்ல இதமான பாட்டாக இருக்கலாம், இல்லைன்னா வந்து ஹர்ட்ஸோட மியூசிக்காக இருக்கலாம். அந்த மாதிரி பாட்டு வந்து கேட்டுட்டு தூங்குங்க. ஏன்னா வந்து நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி உங்களோட மைண்டில் என்னெல்லாம் ஃபீட் பண்ணுறீங்களோ அதெல்லாம் நைட்டில் உங்களுக்கு ரொம்ப கனவுல வர மாதிரி இருக்கும். அது நல்ல விஷயத்தை ஃபீட் பண்ணி வைங்க தூங்குறதுக்கு முன்னாடி ஆல்ஃபா மைண்டில். அப்போ வந்து நல்ல கனவுகளும் உங்களுக்கு வரும். உங்களுக்கு வந்து இந்த வாரம் கார்மிக் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு ஒரு தீர்வை கொடுக்கும். அதாவது கர்ம வினைகளோட தீர்வுகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். கர்ம வினைகள்லாம் எல்லாம் எப்போவுமே நெகட்டிவ்னு இல்லை, அது பாசிட்டிவாகவும் இருக்கும். ஸோ நீங்கள் செஞ்ச நீங்கள் முன்னாடி செஞ்ச விஷயங்களுக்கு உண்டான பலன்கள் இந்த வாரம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. உங்களுக்கு வந்து புது ட்ரெஸ்ஸஸ் இல்லை புது ட்ரெஸ்ஸஸ் வாங்குறதுக்கு, புது ட்ரெஸ்ஸஸ் வந்து ஸ்டிச் பண்ணுறதுக்கு அதுக்குண்டான பிளான்ஸ்லாம் வந்து நீங்கள் பண்ணுவீங்க. டெய்லரிங் ஜாப் பண்ணுறவங்களுக்கு இந்த வாரம் ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. உங்களுக்கு நல்ல க்ரியேட்டிவான ஐடியாஸில் வந்து உங்களோட ஸ்டிச்சிங் ஸ்டைல்லாம் வந்து காட்டுவீங்க. இப்போ வந்து ட்ரெஸ் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் ரொம்ப ஃபேவரபுளான டைம் பீரியடாக இருக்குது. அப்புறம் வந்து நீங்கள் எங்கேயாவது ரொம்ப தூரம் வந்து கோயிலுக்கு போகணும்னு ரொம்ப நாளாக பிளான் பண்ணி போக முடியாத விஷயங்கள் நீங்கள் அந்த கோயிலுக்கு போகிறதுக்கு உண்டான அமைப்பு இருக்கும். அது உங்கள் ஊர்லேருந்து கொஞ்சம் தூரமான டிஸ்டன்ஸில் இருக்கிறதா இருக்கும். ஸோ அதுக்குண்டான அமைப்பு இருக்கும். இல்லை அதுக்குண்டான பிளானிங் வந்து பண்ணுவீங்க, இந்த மந்த் பீரியடில் நம்ம போகலாம் அப்படின்ட்டு. ஸோ நீங்கள் என்ன பிளான் பண்ணுறீங்களோ அதெல்லாம் வந்து நீங்கள் பொறுமையாக வெயிட் பண்ணுறப்போ அந்த டேட் வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக அமையும். நீங்கள் கண்டிப்பாக போயிட்டு வருவீங்க. ஓகே, இதுதான் உங்களுக்கும் இப்போ உங்களோட அம்மாவோட பாண்டிங்கும் வந்து ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். அம்மா பொண்ணு, அம்மா பையனோட பாண்டிங் வந்து இந்த வாரம் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுதான் நம்பர் டூ நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ்.
நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்க்கலாம். நம்பர் த்ரீ நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் triple four angel number type பண்ணுங்கள். ஓகே, நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். ஓகே, நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு வந்து உங்களோட மதிப்பு இத்தனை நாள் தெரியாதவங்க இப்போ வந்து தெரிஞ்சுக்குவாங்க. ஸோ உங்களோட வேல்யூ வந்து புரிஞ்சுக்குவாங்க. நீங்கள் வந்து ஒருத்தருக்கு ஒரு டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களோட டைமுக்கு வந்து ஒரு மதிப்பு கொடுக்காம இருந்தவங்க இந்த வாரம்லாம் வந்து அதுக்குண்டான மதிப்பு கிடைக்கும். நீங்கள் வந்து சில இடங்களுக்கு போகிறப்ப அந்த இடத்துல உங்களுக்கு உண்டான மரியாதை வந்து உருவாகும். நீங்களும் வந்து உங்களை ரொம்ப இன்வைட் பண்ணி ஒரு நாலஞ்சு தடவை இன்வைட் பண்ணாதான் வந்து நீங்கள் அந்த இடத்துக்கு போவீங்கன்ற மாதிரி ஒரு சூழ்நிலையை வந்து ஏற்படுத்தியிருப்பீங்க. ஸோ நீங்கள் போகிற இடத்துல உங்களுக்கு நல்ல வரவேற்பை கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு வந்து சில நேரங்களில் வந்து கொஞ்சம் ஷையாக ஃபீல் பண்ணுறது, சில நேரங்களில் வந்து பேசணும்னு நினைக்கிற விஷயத்த வந்து பேசாமல் அப்படியே சைலண்ட்டாக மைண்டுக்குள்ளேயே வச்சுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ நீங்கள் கொஞ்சம் ஓப்பன் அப் ஆகி நீங்கள் ஈஸியாக நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னா உங்களோட மைண்டும் வந்து ரொம்ப ரிலாக்ஸ் ஆகும். நீங்கள் ஒன்ஸ் அந்த ஸ்டார்டிங் ட்ரபிள் தான் உங்களுக்குன்ற மாதிரி. ஸோ லைட்டாக உங்கள்கிட்ட யாராவது பேச்சு கொடுத்தாங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு நல்ல ஃப்ரீ ஃப்ளோ வந்துடும். பட் நீங்கள் ஓப்பன் அப் ஆகணும்னு நினச்சிக்கோங்க. ஏன்னா நிறைய விஷயம் நீங்கள் ஓப்பன் அப் ஆகாமல் உங்களுக்குள்ளேயே வச்சுட்டு இருக்கீங்க. அது வந்து கொஞ்சம் உங்களை கொஞ்சம் இறுக்கம் பண்ணிடுது. உங்களை மைண்டை வந்து இது இப்படி தான் நம்ம இருக்கணும் அப்படின்னு உங்களை சுற்றி ஒரு கோடு வரைஞ்சி அதை தாண்டி நம்ம நடக்கவே கூடாதுன்ற மாதிரி ரொம்ப உங்களுக்குள்ளேயே நீங்கள் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் போட்டுக்குவீங்க. அந்த ரெஸ்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லேருந்து கொஞ்சம் வெளியே வந்தீங்கன்னா இன்னும் பெட்டராக இருக்கும். உங்களுக்கு நல்ல ப்ரொடெக்ஷன்ஸ் இருக்குது. எந்த நெகட்டிவ் எனர்ஜிஸும் உங்களை அட்டாக் பண்ண போகிறதில்ல. ஸ்ட்ராங்கான ப்ரொடெக்ஷன்ஸ் இருக்குது. உங்களுக்கு என்ன வந்து இந்த வாரம் ஏற்படும்னா கொஞ்சம் சில விஷயங்களில் ஹேபிட்டுக்கு அடிக்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஹேபிட்ஸ்னால் அது ஒரு ட்ரிங்கிங் ஹேபிட்டாக இருக்கலாம், ஸ்மோக்கிங் ஹேபிட்டாக இருக்கலாம், இல்லை கண்டினியூஸாக ஃபோன் பார்க்குற ஹேபிட்டாக இருக்கலாம், கண்டினியூஸாக டிவி பார்க்குற ஹேபிட்டாக இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். இல்லை ஸ்லீப்பிங் ஹேபிட் வந்து டைமிங் மாறுறதா இருக்கலாம், ஃபுட் ஹேபிட்ஸாக இருக்கலாம். இதில் வந்து அடிக்ஷன்ஸ் ஏற்படுறதுக்கான சான்சஸ் மட்டும் இந்த வாரம் இருக்குது. அதை வந்து அவாய்ட் பண்ண பாருங்க. அந்த மாதிரி அடிக்ஷன்ஸ் ஏற்படுதுன்னா அப்படியே க ரொம்ப நீங்களே வந்து ஒரு மைண்டை ஸ்ட்ராங்காக வச்சு, இல்லை இது வேணவே வேணாம், எனக்கு இது அடிக்ட் ஆகிடும், நான் வேறு வேலை பண்ண போகிறேன் அப்படின்னு நீங்கள் மைண்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா இந்த இடத்துல வந்து யாருமே உங்களால் வந்து பெருசாக ஃபோர்ஸ் பண்ண மாட்டாங்க. நீ நீங்களே வந்து உங்களுக்கு நீங்களே நீ ஃபோர்ஸ் பண்ணிக்குவீங்க. ஸோ அதனால அந்த மாதிரி நெகட்டிவாக உங்களை வந்து ட்ரிகர் பண்ணாமல் கொஞ்சம் அடிக்ஷன்ஸ்லேருந்து வெளியே வர பாருங்க. ஃபேமிலி மெம்பர்ஸோட சப்போர்ட் வந்து உங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்துலையுமே ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை வந்து சில நேரங்களில் நீங்கள் தான் புரிஞ்சுக்காமல் போயிடுவீங்க. உங்களை வந்து நிறைய இடத்துல வந்து உங்களுக்கு புரிய வைக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப பயங்கரமான இன்டெலிஜென்ட்டான பிளானிங்லாம் உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து போடுவாங்க. உங்களுக்கு வந்து எப்படியாவது நல்ல விஷயங்களை உங்களோட மைண்டில் சொல்லிடணும், நாங்கள் கரெக்டாக தான் சொல்கிறோம் அப்படின்ற மாதிரி. அதனால உங்களுக்கு ஃபேமிலி மெம்பர்ஸோட சப்போர்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கு. நீங்கள் வந்து உங்களோட யாராவது வந்து யாருக்காவது நீங்கள் வந்து பணம் கொடுத்துருக்கீங்க, கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க கொடுக்கறதுக்கான இதே வந்து ரொம்பவே கம்மியாக தான் இருக்குது. ஸோ அந்த லாங் டைமாக ஒருத்தவங்க சொல்லி பணம் கொடுக்குறேன்னு சொல்லி வெயிட் பண்ண வைக்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும் அவங்க ஏமாத்துறாங்க அப்படின்ட்டு. அவங்களுக்கு கொடுக்கக்கூட கூடிய அமைப்பே வந்து அந்த இடத்துல இருக்காது. கொஞ்சம் ஏமாத்தணுன்ற எண்ணமும் இருக்கும். அதனால வந்து அதை ஒரே ஒரு எதிர்பார்ப்பை வச்சு நீங்கள் உங்களோட வேலைகளை வந்து தடங்கல் பண்ணிக்க வேண்டாம். அதனால கொஞ்சம் அதெல்லாம் வந்து விட்டு பிடிக்கணும் அப்படின்ற மாதிரி கொஞ்ச நாள் வந்து விட்டுருங்க. சிலர் வந்து உங்ககிட்ட வந்து பொய் சொல்லுவாங்க. இது எல்லாமே பண ரீதியான விஷயத்துக்குள்ளே தான் வரும். பொய் பேசுறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஆஹ் உங்களையவே வந்து ஸ்பை பண்ணுவாங்க. நீங்க நீங்க வந்து தப்பு பண்ற மாதிரி உங்களை ஸ்பை பண்றதுக்கான சான்சஸும் வந்து இந்த வாரம் கிரியேட் ஆகும். இதுதான் நம்பர் டூ நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்ப்போம். நம்பர் த்ரீ நினச்சவங்க கமெண்ட் செக்ஷனில் triple four angel number type பண்ணுங்க. நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு என்ன மெசேஜ்னு பார்க்கலாம்.
நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் பேலன்ஸ் பண்ணக்கூடிய எனர்ஜி இந்த டைம் பீரியடில் பயங்கர ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒவ்வொரு வேலைகளையும் வந்து வேகமாக செய்வீங்க. வெயிட்டிங் டைம் வந்து வைக்க மாட்டீங்க. டக்குன்னு நம்ம இதை பண்ணிடணும், இதை செஞ்சிடணும் அப்படின்னு ஒரு ஃபோர்ஸ்ஃபுல்லாக இருப்பீங்க. உங்களை பார்த்து உங்கள் கூட வேலை செய்கிறவங்களாம் ரொம்ப ஆக்டிவ் ஆகிடுவாங்க. அதே மாதிரி உங்களை வந்து சில இடத்துல வந்து யூஸ் பண்ணிக்குவாங்க. நீங்கள் அடுத்தவங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுவீங்க. பட் அது சில நேரம் உங்களுக்கு இது நம்மளை யூஸ் பண்ணுறாங்களோ அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். பட் அதெல்லாம் நீங்கள் மைண்ட் பண்ணாதீங்க. அது உங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக நீங்கள் நினச்சிட்டு போங்க. ஏன்னா உங்களுக்கு நிறைய கற்றுக்கக்கூடிய டைம் பீரியட் இந்த வாரத்தில் உங்களுக்கு அமையும். அது எக்ஸ்பீரியன்ஸ் பேஸில் இருக்கும். நீங்கள் வந்து சில நேரங்களில் பண ரீதியான விஷயங்களும் ஒரு இன்செக்யூர்டான ஃபீல் இருக்கும். இந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து இதில் பண்ணலாமா வேண்டாமா அப்படின்ற மாதிரி கொஞ்சம் சந்தேகத்திலேயே இருப்பீங்க. அந்த சந்தேக நிலை இருந்தது அப்படின்னா கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு பண்ணுங்க. உங்களுக்கு லேண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறது எல்லாமே ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டி ஸ்ட்ராங்காக இருக்குது. நீங்களாக சில நேரங்களில் வந்து நம்ம அது முடியலையே பண்ண முடியலேன்னு கவலைப்படுவீங்களே தவிர, நீங்கள் கொஞ்சம் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியலி நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கான பர்சனாக தான் இருப்பீங்க. உங்களுக்கு கண்டிப்பாக வந்து எல்லாத்துக்கும் கையில் காசு இருக்கும். அதை நம்ம மீறி அந்த எக்ஸ்ட்ரா வேலைக்கு பணம் பத்தாமல் கொஞ்ச நாள் தள்ளி போடுற மாதிரி இருக்குமே தவிர, நீங்கள் கவலைப்படணும் பணம் இல்லைன்ற அளவுக்கு எந்த ஒரு ராங்கான எனர்ஜியும் உங்களுக்கு இல்லவே இல்லை. ஹெல்த் வைஸ் வந்து ரொம்ப ஃபேவரபுளாக இருக்குது. ஹெல்த் வைஸு உங்களுக்கு வந்து ஆக்டிவாக நல்லா இருப்பீங்க. எந்த இதுவுமே இல்லை. சாப்பாட்டு விஷயத்துலையும் டேக் கேர் பண்ணிக்குவீங்க. நீங்கள் சாப்பிட்றது வந்து உங்களுக்கு எல்லாமே வந்து ப்ராப்பராக டைஜஸ்ட் ஆகும். எந்த ஒரு குறையும் இருக்காது. உங்களுக்கு வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்திருந்தாலும் இந்த வாரம் வந்து அதெல்லாம் வந்து ரொம்ப கிளியர் ஆகும். உங்களுக்கு வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்திருந்தீங்கன்னா அது இந்த வாரம்லாம் வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக உங்களுக்கு செட் ஆகிருக்கும். அதனால ஹெல்த் ரீதியாலாம் எதுவும் ப்ராப்ளம் இல்லை. ரொம்ப வந்து ஆக்டிவாக ஹெல்த்தியாக இருப்பீங்க. குழந்தை பாக்கியத்துக்கும் உண்டான சான்சஸ் இந்த வாரம் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குது. உங்களோட வீட்டில் வந்து குழந்தை வரவு இருக்கும். குழந்தைங்களோட எனர்ஜி வந்து பயங்கர பாசிட்டிவாக இருக்கும். உங்களோட நெய்பர்ஸோட குழந்தைங்களோ இல்லை உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்களோ அந்த இடத்துல வந்து சில வார்த்தைகள் சொல்கிறது உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக இருக்கும். அது வந்து ஒரு ஒரு ஏதோ உங்களுக்கு ஒரு பெரிய ஐடியாவே கொடுத்த மாதிரி இருக்கும். இந்த சின்ன வயசில் இவ்வளோ மெச்சூர்டான பேபியா அப்படின்ற அளவுக்கு நீங்கள் திங்க் பண்ணுற மாதிரி இந்த வாரம் குழந்தைங்க கூட சில விஷயங்கள் நடக்கும். அதே மாதிரி ப்ரெக்னென்சிக்கான சான்ஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. உங்களோட வீட்டுக்குள்ளே நல்ல ஹாப்பினஸ் வந்து க்ரியேட் ஆகும். வீட்டில் வந்து ஏதாவது ஒரு பிரச்சனைகள்னா கூட அந்த பிரச்சனை வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்த வேகத்தில் அந்த பிரச்சனை காணாமலும் போயிடும். அந்த லாங் டைமும் ஒரு ரெண்டு நாளைக்கு எங்கள் வீட்டில் சண்டை அப்படின்ற அளவுக்குலாம் இருக்கவே இருக்காது. சண்டை வந்து மேக்ஸிமம் அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ தான் இந்த வாரம் உங்களுக்கு ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நடக்கும். அதுக்கப்புறம் திருப்பி பேக் டு ஃபார்ம் ரொம்ப நார்மலாக ஈஸியாக அந்த மூமெண்ட்டுக்கு பழைய மாதிரி வந்துடுவீங்க.
ஓகே, இதுதான் நம்பர் த்ரீ நினச்சவங்களுக்கு உண்டான மெசேஜ். நம்பர் த்ரீ நினச்சவங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீக் டேரோ ரீடிங்கில் மீட் பண்ணலாம். Thank you.